வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், 9. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் 7, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் 2, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த 2 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு 2 கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன் அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த 2017 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 சுமார் 1.5 ஆண்டு காலம் அந்த ராசிகள்லாம் அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2017 அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பயிற்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியானு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன். நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் 2017 பயிற்சி ஆகிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்குறோம். உங்களுடைய லக்னத்துக்கு ராகு 5ஆம் இடத்துல சஞ்சாரம், குரு 8ஆம் இடத்துல சஞ்சாரம், சனி 10ஆம் இடத்துல, கேது 11ஆம் இடத்துல, இப்படி மேஜரான கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். மீன லக்னம் குருவுடைய லக்னம், நவகிரகங்களில் சுபகிரகம் குரு. அந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். இருந்தால் கூட குரு உங்களுக்கு லக்னாதிபதியாக வர்றதுனால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும், செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் இந்த காலங்களில். அதே சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சற்று போராட்டத்துக்கு அப்புறம்தான் வெற்றி கிடைக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம், 8 ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட அதுவும் உங்களுக்கு நன்மையாகவே முடியும். உங்களுடைய 2ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. 2ஆம் இடம் பேச்சு, கூடிய வரைக்கும் பேச்சை அவாய்ட் பண்ணுங்கள், குறைங்க. தேவையில்லாத டாக்கை யார்ட்டையுமே போடாதீங்க. 2ஆம் இடம் கையில் பணம், தனம், பொருள் இதெல்லாமே அதுதான். ஸோ பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பொருள் வரவும் நல்லாயிருக்கும், பேங்க் பேலன்ஸும் நல்லாயிருக்கும். இதெல்லாமே இந்த காலங்களில் கூடும். உங்களுடைய லிக்விட் கேஷும் இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் 2ஆம் இடம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தால் வரும். வெளியில் ஏதாவது டாக்குமெண்ட் எது இருக்குது அல்லது ஜுவல்ஸ் இருக்குது, அதெல்லாமே ரிட்டர்ன் ஆகும், உங்களுக்கு ரீகெயின்ட் ஆகும். 3ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு, அவரே 8ஆம் அதிபதியாகவும் வர்றாரு. 3ஆம் இடம் சகோதர சகோதரிகள், அவர்களால் உங்களுக்கு சகாயம், உங்களால் அவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. அதே சமயம் அவர்களால் மிகுந்த மன வருத்தங்களும் இருக்குது. அவர்களுக்கு வேலை கிடைக்கும், அவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இதெல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் உண்டு. அடிக்கடி ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவலில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 8ஆம் அதிபதியாக வர்றாரு, ரெண்டுமே கலந்து இருக்கும். புதிய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி நிறைய படிப்பீங்க. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே பண்ணுவீங்க. புதுசாக நிறைய சர்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்க. தேடுதல் என்பது உங்களுக்கு இந்த காலங்களில் மிகவும் அதிகமாகவே இருக்கும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் இந்த காலங்களில் பிரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் சூழ்நிலையும் இப்போ அமையும். 4ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. அம்மாவுடைய அன்பு ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும் இந்த காலங்களில். அதோட ப்ராஃபிட்டு அதிகமாக இருக்கும். அம்மாவுடைய அமைப்பு பிரகாரம் ஒரு சிலருக்கு வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு, இதுவும் நடக்கும். 5ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றார். அங்கே ஓட ராகு இருக்கிறார். லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுல சில தடைகள், இதெல்லாமே இந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் 5ஆம் இடம் குழந்தை. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் தள்ளி போடவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
5ல் சந்திரன் ராகு சஞ்சாரிக்கக்கூடிய வீடு அது. அப்படிப்பட்ட காலங்களில் யாருக்குமே நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுத்தால் அந்த பணம் திரும்ப வராது. பொருள் அல்லது பணம் களவு போவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம். 5ல் ராகு அடிக்கடி நீங்கள் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை. அதனால் லீவை அவாய்ட் பண்ணுங்கள். 5ஆம் இடம் டூர் அண்ட் ட்ராவல்ஸ். அதனால் நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, டூர்ஸ் போவீங்க. டூர் போகிறதுக்கான வாய்ப்பு, அந்த டூர் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். 6ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. எக்ஸாமினேஷன் எழுதுங்க, அதில் பாஸ் பண்ணுவதற்கு நிறைய பேருக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. 5ல் ராகு இருக்கிறனால அவசரப்பட்டு வேலையை விடாதீங்க. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்கும் வேலையை விட்டுறாதீங்க. 6ஆம் இடம் சர்வீஸ். ஐடியலாக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு ஐடியல் ஆயிடுவீங்க. ரெண்டு பேருக்குமே மாறி மாறி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நல்லா கேரியரில் எச்சரிக்கையாக இருங்க. 6ஆம் இடம் சூரியன். லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக கவர்மெண்ட் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செப்பரேஷன், மனைவியை விட்டு ஒரு சிலர் பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது வேலை நிமித்தமாக கணவன் அல்லது மனைவி பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. 7ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. Life partner, business partner life நல்லாயிருக்கும். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப் படி பண்ணக்கூடிய தொழில் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. குறிப்பாக வெஹிக்கிள்ஸில் கவனமாக இருங்க. எலிவேட்டர்ஸ், எஸ்கலேட்டரில் போயிட்டு வர்றது, லிஃப்ட்டில் போயிட்டு வரதெல்லாம் கவனமாக போயிட்டு வாங்க. ஆப்ரேஷன், ஆக்சிடெண்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. கவனமாக இருங்க. குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துங்க. யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துங்க. உடம்புல இது மாதிரி பிரச்சனைகள் வந்தால் சின்ன பிரச்சனைனாலும் ஸ்டோன்ஸு, கிட்னி ஸ்டோன் இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி ப்ராப்ளங்கள் இருந்தால் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும். 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆசீர்வாதம் உண்டு. குறிப்பாக முன்னோர்கள், மூத்தோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விசா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா விசா கிடைக்கும். க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க க்ரீன் கார்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு. வேலை நிமித்தமாக ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் அத்தனையுமே உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலங்கள் உண்டு. 10ஆம் அதிபதியாக குரு வந்து அவர் 8ல் இருக்கார். கவர்மெண்டால் சகாயம், கவர்மெண்டால் ஆப்ஸ்டக்கிள்ஸ் ரெண்டுமே உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். 10ல் சனி சஞ்சாரம். கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஒரு சில பாதிக்கப்படும், ஒரு சிலருக்கு அதுவே அதிகரிக்கும்.
11ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். வேலையை நிமித்தமாக லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உண்டு. 12ஆம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. அவர் 10ல் இருக்கிறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த காலங்களில் ஏற்படும். உங்களுடைய லக்னத்துக்கு 5ல் ராகு. ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷனில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு அதிகமான வருமானத்தையும் ஒரு சிலர் ஹெவி லாஸையும் கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ரேஸ் லாட்ரியாக இருந்தாலும் சரி, ஸ்பெக்குலேஷன், எனி ஸ்பெக்குலேஷன் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம் தான் சொல்லணும். சந்திரன் வீட்டில் ராகு சஞ்சாரம், பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய அக்ரிமெண்ட் ஏற்படும். அதன் மூலமாக வருமானங்கள், பப்ளிசிட்டி இதெல்லாமே இருக்குது. அவார்ட்ஸ் உண்டு. குழந்தைகளால் சகாயம், ஆதாயம், அவர்களால் பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுவுமே ஏற்படும். அது மட்டுமல்ல, பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலம். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தால் பதவி அந்தஸ்து உயரும், கௌரவம் புகழ் காப்பாற்றப்படும். 8ல் குரு எப்பயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி 8ல் இருக்கிறதுனால தெய்வ அனுகூலத்தை கூட்டணும். அடிக்கடி ஆலய தரிசனம் போயிட்டு வரணும். 10ல் சனி, கௌரவம் அந்தஸ்து புகழ் செல்வம் செல்வாக்கு கூடும். போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். 11ல் கேது, நண்பர்களால் சகாயம் ஆதாயம் உண்டு. 3ஆம் அதிபதி சுக்கிரன், சிறு தொழில் சுயதொழில் நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். Commission agency, contract, consultancy, transport, real estate இதெல்லாமே கொண்டு சுமாராக தான் இருக்கும். பிளாட்ஃபாரம் வியாபாரம் ரொம்ப பிஸியாக இருக்கும், வருமானம் இருக்கும். மொத்தத்தில் ஓரளவுக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லா இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. சினிமா, டிவி வாட்சிங் அதிகமாக இருக்கும். இதெல்லாமே கொஞ்சம் குறைக்கணும். அப்படி இருந்தால் எதிர்காலம் ஃபியூச்சர் வந்து நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த காலேஜ், யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுல இருந்த தடை நிவர்த்தி ஆகும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் ஏற்படும். மொத்தத்தில் ஓரளவுக்கு சிறப்பான காலம்தான் சொல்லணும். 11ஆம் இடத்துல கேது, ஃப்ரெண்ட்ஷிப்பால் சகாயம். இந்த காலங்களில் கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் சனிக்கிழமை சனிக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப விசேஷம்.
அதோட திங்கக்கிழமை திங்கக்கிழமை துர்க்கை அல்லது காளி வழிபாடு சிறப்பு. வாய்ப்பு இருந்தால் சர்ச்சுக்கு போயிட்டு வாங்க. அதோட முன்னோர்களுடைய சமாதி அல்லது சித்தர்களுடைய ஜீவ சமாதி இங்கெல்லாம் இருந்தால் போயிட்டு வாங்க. ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். தெய்வ அனுகூலத்தை எவ்வளோ தூரம் கூட்டுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.